ஸ்போர்ட்ஸ் மாஸ்டர் உங்கள் பேர் என்ன? ஸ்போர்ட்ஸ் மாஸ்டர் பேர் சொல்லுங்க. பேர் சொல்லிட்டு போங்க. லைக் பண்ணுங்க. கோபாலு வீடியோ கிளியராக இருக்காப்பா? கொஞ்சமாவது கிளியராக இருக்கான்னு சொல்லு. இரவு என்ன உணவு அக்கா? இரவு என்ன உணவு அக்கா? இரவு என்ன உணவு அதான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். லைவ் முடிச்சுட்டு தான் முடிவு பண்ணணும் Pradeep. Try playing while sitting down. தமிழே வராதா உங்களுக்கு? ஸ்போர்ட்ஸ் மாஸ்டர் தமிழே வராதா? வீடியோ கிளியரான்னு சொல்லு பிரதீப். கை வேற வலிக்குது, ஃபோன் அப்படியே பிடிச்சிட்டு. Clear clear clear. Okay, thank you thank you so much. இந்த அக்காவோட அன்பளிப்பாக உனக்கு கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லையே. சேனல் வச்சு உட்காந்துருக்கும்போது உட்காந்துருக்கும்போது பீக்கா போ. அட சும்மா இருங்க ப்ரோ, நீங்கள் வேற லைவ் போட்டுட்ருக்கேன், என்ன போய் உட்காந்து விளையாட சொல்கிறீங்க? டைம் இல்லை. ரெண்டு இவ்வளோ நேரம் விளையாண்டுட்டு தான் இருந்தேன். இவ்வளோ நேரம் விளாண்டுட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சரி பத்து நிமிஷம் போடலாம், ஒரு ஆஃப் அன் ஹவர் போட்டுட்டு போய் சாப்பாடுலாம் செய்யலான்னு சொல்லிட்டு போட்டால் நீங்கள் இப்போ என்ன விளையாட சொல்கிறீங்க? யார் செல்லை பிடிக்கிறது? யார் கேமராவை பிடிக்கிறது? தான் தமிழ் இவ்வளோ அழகாக பேசுகிறீங்களே, அப்புறம் என்ன? பேர் கேட்டனே, பேர் சொன்னீங்களா? ஸ்போர்ட்ஸ் மாஸ்டர் உங்கள் பேர் சொல்லுங்க. அன்பளிப்பு ஒன்றும் வேண்டாம். இல்லை இல்லை, அன்பளிப்பு குத்தே ஆகணும். அக்கா பேசும் குரல் கொஞ்சம் காங்கிரீட் வண்டியில் கடவை போட்டு உருட்டுற மாதிரி இருந்தாலும் அக்கா தங்கம் தங்கம் சார், யார் மனதையும் புண்படுத்த மாட்டாங்க. டேய், இதுக்கு பேர் தான் வஞ்சி புகழ்ச்சேனியா? ம், இதான் கிவ் அண்ட் டேக் பாலிசியா? போட்டு வாங்குறியா? ம், பிச்சு போடுவேன் பிச்சி. அது எப்படி கோபால் உன்னால் மட்டும் கலாய்ச்சிட்டு அப்படியே புகழ்ற, ஒரு வார்த்தை புண்படுத்துகிற மாதிரி பேச மாட்டாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, நல்லா இருக்கு நல்லா இருக்கு, இதே மாதிரி சொல்லு, இதே மாதிரி சொல்லு, சூப்பராக இருக்கு.
நீ இப்படி லைவ்ல தான் இப்படி பேசிகிட்டு இருக்கேன்னு பார்த்தா கோபாலு, உன்னோட இன்ஸ்டா ஐடியிலையுமே நீ இந்த மாதிரி தான் பேசுகிற, இந்த மாதிரி தான் வார்த்தை அப்படியே இருக்குது. இதில் பேசுகிற ஸ்டைலு தான் அதுலேயுமே இருக்குது. என்ன யோசனை? யோ யோசனை ஒன்றும் இல்லை. ரோட்டில் பேசிட்டு போனாங்க, அதனால் அமைதியாக அப்படியே சும்மா அப்படியே கேஷுவலாக அப்படியே நின்றுட்டு இருந்தேன். யோசனைலாம் ஒன்றும் இல்லை. ஏனோ புரியவில்லை, கோபப்பட்டாலும் அதிகம் கோபப்படுவார்கள், அன்பு காமித்தாலும் அதிகமாக அன்பு காட்டுவார்கள். ஏனோ அவ்வளவு அழகான மனமுடையவர்கள். யாரு யாரு? மே தலை வேற கடிக்குது. அழகான மனம் உடையவர்கள் யாரு? மனம் உடையவர்கள் சரண்யா அக்கா அப்படின்னு போட்டால் நல்லா இருக்கும் தானே? ஏன் அந்த கேப்பு? அந்த கேப்பை ஃபில் பண்ணி அனுப்பு. Fill it. அப்பா முருகா, நம்ம சிட்டிங் பொசிஷனுக்கு போயிடுவோம், நிற்க முடியல, வயசாயிடுச்சு எனக்கு.